வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிறது கம்பம் பைபாஸில். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்காடு வழியாக வந்து கோம்பை மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்க ரங்கநாதர் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க நம்மளுடைய பயணத்தை வந்து தொடரலாம். அந்த ஒரு டிப்பர் வந்து வளையுது பார்த்தீங்களா, அந்த பாதையில் தான் நம்மளுடைய பயணத்தை தொடர போகிறோம். அப்படியே நம்ம வந்து அப்படியே அந்த பாதை வழியாக அப்படியே வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஜங்ஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக போனோன்னா புதுப்பட்டி 2 கிலோமீட்டரும், சைடில் போனோன்னா கோம்பை 6 கிலோமீட்டரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து கோம்பை ரங்கநாதர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க, இனி அப்படியே நம்ம பயணத்தை தொடங்கலாம். எனக்குள்ள ஒரு டீ கடை இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்ததுமே இந்த இடத்துல ஒரு 4 வழிச்சாலை மாதிரி இருக்குது. அதாவது 4 ஜங்ஷன். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சர்ச் மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம வந்து ரைட்டு லெஃப்ட்டு எடுக்காமல் மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். இப்போ நம்ம வந்த வரைக்குமே ரோடு வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பாதி தூரம் நல்லா இருக்குது, ஒரு சில இடங்கள்ல ரொம்ப மோசமாக இருக்குது. வாங்க இன்னும் அப்படியே போகலாம். வர்ற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்களாக இருந்துச்சு, பரவாயில்ல. நம்ம இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு மலை. அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பாறாங்கல் அப்படியே உருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த தடம் கூட அச்சசலாக அப்படியே தெரியுது பாருங்க. அப்படின்னு நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி பயங்கரமான மலைகளுக்கு கீழே தான் அப்படியே பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ரோடு பார்த்தீங்களா பார்க்க ஜம்முன்னு இருக்குது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் ரோடு மோசமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக வரலாம். ரோடு வழியாக தான் நம்ம இப்போ வந்து இங்கே வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கோம்பை போகும். ஆனால் நம்ம வந்து கோம்பை போகாமலே வந்து கோம்பை மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோயிலுக்கு போகலாம். அப்படியே இந்த பக்கம் இதுதான் 18ஆம் கால்வாய். இந்த 18ஆம் கால்வாய் வழியாக, அதாவது இந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு அந்த பக்கம்தான் அந்த இது இருக்குது ரோடு. இந்த ரோடு வழியாக நம்ம எப்படியே போனோம்னு வைங்களேன், கரெக்டாக வந்து கோம்பையிலேருந்து வரக்கூடிய ரோடு கூட இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். இதில் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் தோராயமாக. எப்பயுமே நம்ம இந்த பக்கம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்வாயில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி 18ஆம் கால்வாயில் தண்ணீர் திறந்து விடுறது வந்து கரெக்டாக திறந்து விடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷமாக கரெக்டாக நம்ம அந்த டயத்துக்கு வர்றோம்னா அந்த டயத்துக்கு வந்து இதில் தண்ணி போயிட்டுருக்கும். சரி, அது என்ன பிரச்சனைன்னு தெரில, அதை நம்ம இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வாங்க கோயிலுக்கு போகலாம். நம்ம வந்த பாதை இதுதான். இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம இந்த ரோடு தான் கீழேருந்து கோம்பையிலேருந்து அப்படியே இந்த ரோடு இப்படியே நேராக வந்து ரங்கநாதர் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ரங்கநாதர் கோயில் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அப்படியே பயங்கரமான இயற்கை காட்சிகள் நிறைந்த அற்புதமான இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே ரங்கநாதர் கோயிலேருந்து கொஞ்சம் மேலே இப்போ இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை தான் கேரளான்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ தூரத்தில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். வாங்க கோயிலுக்கு அப்படியே பையா போவோம்.
பார்த்தீங்கன்னா சுற்றி மலைகளால் சூழப்பட்ட இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ரங்கநாதர் கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். இப்போ மதிய டயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வேப்ப மர இதுக்குள்ளே தான் கோயில் இருக்குது. இப்போ நம்ம முன்னாடி போக போகிறோம், வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து கோயில் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு பேருந்துகள்லாம் வந்து கவர்மெண்ட் சைடுலேருந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. அதே போலவே பயங்கர கூட்டமாக தான் இருக்குது கோயில் வந்து பார்த்தீங்கன்னா. இன்னுமே கூட்டம் குறையல. அப்படியே நம்ம இப்போ கோயில்கிட்ட வந்துட்டோம். இப்போ கரெக்டாக நம்ம பார்க்கிங்கில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமக்கல் மேடுன்னு சொல்கிற ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ் வந்து இருக்குது. இந்த மலைக்கு மேலே இந்த பக்கம் ஏற முடியாது. வாங்க நாம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட முன்பகுதியில் தான் இருக்கோம். கோயிலுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்து கரெக்டாக இருக்காது. இதுதான் ரங்கநாதர் கோவில். பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே வந்து நல்ல கூட்டம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல கூட்டமாக தான் இருக்குது.
மழை விழுகிற மாதிரி இருக்குது. நம்ம டக்குன்னு கிளம்பி போகணும். ஏன்னா நம்ம வந்த இது வந்து நிறைய தூரம் போக வேண்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக மழை பெய்யும். அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிடணும். உண்மையிலே நல்ல தரிசனம் கிடச்சி.